அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் பரமபதம் சொல்லிட்டு ஒரு விளையாட்டு. அதில் ஏணி இருக்கும், பாம்பு இருக்கும். நம்ம தாயக்கட்டையை உருட்டுவோம். ஆனால் எதிராளியை ரொம்ப கவனமாக நம்ம கவனிச்சுட்டு அந்த விளையாட்டை விளையாண்டோம் சொன்னால் ஜெயிக்கிறதுக்கு ஓரளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த சூழ்நிலையில் யார் ஏணியாக இருந்து நம்மளை உயர்த்தி விடுவாங்க, எந்த சூழ்நிலையில் நம்மளை பாம்பாக இருந்து கொத்தி கீழே தள்ளி விடுவாங்க என்பதெல்லாம் அந்த விளையாட்டினுடைய நேரத்தில் நம்ம உணர்ந்து கொள்ளலாம். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தத்துவமும் கூட. நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்க்கைங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமானது. அதே நேரத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் எது நம்மளை உயர்த்தி விடுகிறது, நம்ம வாழ்க்கையை உயர்ந்ததற்கு பின்னால் எது நம்மளை பாம்பு போல் கொத்தி கீழே தள்ளி விடுகிறது என்பது ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அற்புதமாக ஒரு ஹதீஸில் நம்மளுக்கு இவ்வாறு சொல்லி தருவாங்க. நபி தோழர் அபூ சைதினில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்ன துன்யா ஹுல்வத்துன் ஹலீரா. நம்ம வாழக்கூடிய இந்த உலகம் இருக்குது பாருங்க, ரொம்ப இனிமையானது, அதே நேரத்தில் ரொம்ப பசுமையானது. வ இன்னல்லாஹ முஸ்தஹ்லிஃபக்கும் ஃபீஹா. அப்படிப்பட்ட இனிமையான அந்த பசுமையான உலகத்தில் தான் அல்லாஹு தாலா உங்களை பிரதிநிதிகளாக அல்லாஹு தாலா படைச்சிருக்கிறான். எதுக்கு தெரியுமா? ஃபயன்துரு கைஃப தஅமலூன். இந்த இனிமையான சூழ்நிலையிலும் பசுமையான நிலையிலும் நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்கள் என்பதை பார்ப்பதற்காக, அதற்குண்டான கூலியை கொடுப்பதற்காகத்தான் இறைவன் உங்களை பிரதிநிதிகளாக படைச்சிருக்கிறான் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த வாழ்க்கையில் நீ ஜெயிக்கிறதாக இருந்தால் ஃபத்தக்கு துன்யா, இந்த உலகத்தினுடைய விஷயத்தில் நீ பயந்து நடந்து கொள். எது உனக்கு போதுமோ, எது உனக்கு ஆகுமாக்கப்பட்டதோ அதை கொண்டு மட்டும் நீ பூர்த்தியாக்கிக்கொள். வத்தக்குன் நிசா, பெண்களுடைய விஷயத்தில் நீ பயந்து நடந்து கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, உனக்கு முன்னுண்டான சமுதாயம் பனி இஸ்ரவேலர்களுடைய ஆரம்ப சோதனையே எங்கள் பெண்கள் விஷயம் மூலமாகத்தான் அவர்கள் வீழ்ந்தார்கள் என்ற ஒரு வரலாற்று உண்மையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, இந்த இரண்டில் இருந்தும் உனக்கு எது ஆகுமாக்கப்பட்டதோ அதை கொண்டு நீ பூர்த்தியாக்கினாலே போதும், நீ வாழ்க்கையில் ஏணி போல உயர்ந்து சொர்க்கத்தை அடையலாம், அல்லது பாம்பு போல எழுந்து நீ நரகத்துக்கு வீழலாம் என்பதை நபி அவர்கள் இந்த இடத்துல சொல்லி காட்டுவாங்க.